அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வியூவர்ஸ், மிக முக்கியமான ஒரு காணொளி. இன்றைக்கு வந்து டேட் 4ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025. மிக முக்கியமான ஒரு நோயாளிக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய ஒரு காணொளி தான் இது. கட்டாயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுவும் வந்து ஒரு வாலிபர், 27 வயதுடைய சனுஸ்னு சொல்லக்கூடிய மடவலையைச் சேர்ந்த ஒரு வாலிபருக்காக வேண்டி இந்த காணொளி செய்யப்படுகிறது. இது வந்து நீங்கள் பார்த்திருப்பீங்களோ தெரியா, 3 நாளைக்கு முன்னால் 1ஆம் தேதியும் கூட ஒரு காணொளி ஒன்று இன்னொரு சகோதரர் மூலமாக பகிரப்பட்டுச்சு. அது இந்த வாலிபருக்காக வேண்டித்தான். அந்த காணொலியில் வந்து பக்கத்தில் ஃபயாஸ் மௌலவி, அதே போல் மஃபாஸ் மௌலவின்னு சொல்லக்கூடிய 2 ஆலிம்களையும் வச்சு அவங்களுடைய இந்த விடயத்தில் வந்து 100க்கு 100 உண்மை என்ற ரீதியில தான் இந்த காணொலி செய்யப்பட்டு அது பகிரப்பட்டு வந்துச்சு. அதே போல தான் அவங்க அந்த கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஏண்ட சேனல்லையும் ஒரு காணொலி ஒன்று செஞ்சு போட சொன்னாங்க. அதனால தான் இந்த காணொலியை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். கட்டாயமாக நோயாளிகளுக்காக எங்களால் என்னென்ன செய்ய இயலுமோ அதை நாங்கள் செஞ்சே ஆகணும். முடியுமானதை செய்கிற, முடியாததை விட்டு விட்டுற, அதாவது முடியாததை கூட துவா செய்யலாம். பொதுவாக நாங்கள் நோயாளிகளுக்கு எங்கள்கிட்ட போகிறதை தான் நாங்கள் யோசிப்போமே தவிர எங்களுக்கு வரக்கூடியதை நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். நோயாளி எங்களுக்கு வரக்கூடியது என்னன்னு சொன்னால் மிக முக்கியம் அவங்களோட துவா. அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்கள்ல வந்து நோயாளிகளுடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால யாரெல்லாம் இந்த நோயாளிகளுக்கு உதவி செய்யற விஷயத்துல முன்னுக்காகிறாங்களோ அவங்க நோயாளிகளுடைய துவாவை பெற்றுக்கொள்வாங்க. நோயாளிகள்கிட்ட மிக முக்கியமான ஒரு விடயம்னு சொன்னா அது துவா இருக்குது. அதே போல நாங்க நோயாளிகளுக்கு செய்யற விடயத்தினால நன்மை, ஏராளமான நன்மையை அல்லாஹ் தாரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறான். கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் நோயாளிகிட்டேருந்து நாங்கள் துவா பெற்றுக்கொள்ளணுமா, அதே போல நன்மையை பெற்றுக்கொள்ளணுமா, எங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கிறது. இந்த வாலிபர் வந்து 27 வயதுடைய madawela சேர்ந்த வாலிபர். அவருக்கு வந்து 3 வயதுல ஒரு மகன் ஒன்று, பிள்ளை ஒன்றும் இருக்குது. அதே போல அவங்களோட மனைவி, அடுத்தது அவங்களோட தாய், இவங்க 4 பேரும் தான் இந்த சின்ன வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல அவங்க வந்து வறுமை கோட்டில் வாழக்கூடிய ஒரு ஃபேமிலி.
இந்த கஷ்டத்தோட கஷ்டமாக அல்லாஹ் தாலா சோதிக்கிறான். அவங்களுக்கு கிட்னி நோயையும் கொடுத்திருக்கிறான். இந்த கிட்னி நோய் தான், அதாவது பொதுவாக ஒரு கஷ்டமான ஒருத்தருக்கு இன்னொரு கஷ்டம் வருதுன்னு சொன்னா அது வந்து அல்லாஹ் தாலா அவன மேல உள்ள கோவத்தினால இல்லை, அல்லாஹ் தாலாவுடைய சோதனை வந்து தான். அதே போல வந்து மற்ற மக்களையும் சோதிக்கிறான். ஒருத்தருக்கு நோயை கொடுத்தோ அல்லது இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தியோ அல்ல மற்றவங்களை சோதிக்கிறான். எப்படின்னு சொன்னா நாங்க அவங்களுக்கு என்ன செய்யறன்றதை பார்க்கிறான் அல்லாஹ் தாலா. எங்களால என்னத்தை அவங்களுக்கு செஞ்சிட ஏழுன்றதை அல்லாஹ் தாலா பார்க்கிறான். ஏண்டா இந்த துன்யா வந்து சோதனை களம். இந்த துன்யால வந்து நாங்க சரியா நடக்கிறோமா பிள்ளையா நடக்கிறோமான்றதெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். ஆகையினால கட்டாயமாக எங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த வாலிபருக்கு, ஏண்டா ஃபாலோவர்ஸ் கிட்டத்தட்ட 8900 பேர் இருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அதுல பெரிய பெரிய செல்வந்தர்களும் இருப்பீங்க, அதே போல கஷ்டமானவர்களும் இருப்பீங்க. உங்களால முடிஞ்சது பெரிய கணக்கா நீங்க யோசிக்கவே வானம். கிட்டத்தட்ட 84 லட்சம் பணத்தொகை எங்களுக்கு தேவையா இருந்து கொண்டிருக்குது. 84 லட்சம் பணத்தொகை தேவையா இருந்து கொண்டிருக்குது. உங்களால முடியுமான பணத்தொகைகளை இன்ஷா அல்லாஹ் வாரி வழங்கியலும். அதுல மிக முக்கியமாக நீங்க பெரிய பெரிய தொகை எடுக்கொள்ளக்கு அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால ஒவ்வொருவரும் பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் உங்களால முடியுமான பணத்தொகைன்னு சொல்லக்கூடிய 500 அல்லது 1000, இதெல்லாம் வந்து பெரிசோ சிறுசோன்னு பார்க்கொள்ளைக்கு இதுவும் பெருசுதான். கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் கூட அந்த துவால நீங்க அடங்குவீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த நோயாளியை குணப்படுத்தின விஷயத்துல இன்ஷா அல்லாஹ் அந்த 100 ரூபா கொடுத்தோ அல்ல 10 ரூபா கொடுத்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் எங்கள்கிட்ட இருக்கக்கூடியதை வச்சு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் உதவி செய்வோம். ஆனா இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கியாமத்து நாள்ல நாங்க அதுக்குரிய பலனா நாங்க இங்க காணாட்டியும் நாங்க நாளை பெற்றுக்கொள்வோம். இதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இந்த வாலிபருக்கு எங்களால் முடியுமான பணத்தொகைகளை நீங்க வாரி வழங்குங்க. அதே போல முதலாம் தேதி அந்த பகிரப்பட்ட அந்த காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்களோ எப்படியோ தெரியா, நான் அந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே தாரேன். கட்டாயமா நீங்க அதையும் பாருங்க. அதுல வந்து மஃபாஸ் மௌலைன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் ஜாமியுல் ஹைராத் ஜும்மா பள்ளி பேஷமாம் இருக்கிறாரு. அதே போல பக்கத்துல வந்து madawela யை சேர்ந்த ஒரு தக்கியா பள்ளி இமாம் ஃபயாஸ் மௌலைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலிமும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் வச்சுத்தான் அவர் காணொலி எடுத்திருக்கிறாரு. நான் அங்க போகல, அவங்களுடைய ஆவணங்கள் எல்லாருமே எனக்கு வந்திருக்குது. அதை வச்சு வீடியோ செஞ்சு போட சொல்லி, அதனால நான் அங்கே போகல. இது வந்து 100க்கு 100% உண்மை. அதே போல நீங்க வந்து அவங்கள்ட்ட எந்த நேரம் வேண்டாலும் கால் பண்ணி கேட்டுக்கொள்ளலும். அவங்களோட எல்லாரும் நம்பரையும் நான் தாரேன். அதே போல பேங்க் டீட்டெயில்ஸையும் தந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் மறக்காம உங்களால் முடியுமான உதவிகளை செய்யுங்க. என்னன்னு சொன்னா ஃபயாஸ் மௌலைட்டு சரி மஃபாஸ் மௌலைட்டு சரி நீங்க கால் பண்ணி இப்போக்கு எவ்வளோ சேர்ந்திருக்குது, இன்னும் எவ்வளோ சேர வேணும்ன்றெல்லாம் உங்களுக்கு கணக்கை விசாரிச்சு கொள்ளலும், கணக்கை கேட்டுக்கொள்ளலும். அதே போல வந்து இன்ஷா அல்லாஹ் அவங்க உதவிகளை வந்து நீங்க அவங்களுக்கு நேரடியாக போயிட்டு சரி, அல்லது வந்து மஃபாஸ் மௌலவியோ ஃபயாஸ் மௌலவி மூலமாகவோ அல்லது வந்து பேங்க் மூலமாகவோ இன்ஷா அல்லாஹ் நீங்க தாராளமாக இன்ஷா அல்லாஹ் உதவி செய்ய இயலும். சின்ன தொகைன்னு நீங்க நினைச்சு அதை கேவலமாக பார்க்கவும் வானம். அதாவது உதவி செய்யக்கூடியவங்களும் சரி அல்லது உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களும் சரி, சின்னது தான், அதாவது சிறு துளி தான் பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து செய்ய கொலைக்கு சிறு துளி பெருவெள்ளமாக மாறி அவங்களுக்கு மேல் மிச்சமாகவும் சில வேலை இன்ஷா அல்லாஹ் கிடைக்கிறது சான்சஸ் இருக்குது. கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் மறக்கமான துவாக்கள்ல சேர்த்துக்கொள்ளுங்க அவங்களையும். அதே போல கட்டாயமாக உதவி செய்யக்கூடியவங்களுக்கும் கட்டாயமாக எல்லாருடைய துவாவும் இருக்குது. அதே போல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியை எல்லார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதியவங்க மறக்கவானம் இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்லையும் ஆல் கொடுத்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.